Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நாள்காட்டியில் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2ஆம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுலேருந்து நம்ம எதுக்காக இது கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிங்கிறதும் நட்சத்திரம்ங்கிறதும் அதே மாதிரி உங்களுடைய தசா புத்தி அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்கக்கூடியது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒவ்வொரு மனிதன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகம் மாதிரி இன்னொரு மனிதனுடைய ஜாதகம் இருக்கவே இருக்காது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கைரேகை எப்படியோ அதே மாதிரி இங்கேயும் இதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் வரவே வராது. 100% மேட்சே ஆகாது. ஒரு 10% மேட்ச் ஆகிறதே பெரிய கஷ்டம், சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான டைமிங் பீரியடு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? அதை பார்த்து தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு எப்படி வேற வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மீனத்துலேருந்து மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுக்குறோம். இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, மேசத்துல வந்து பார்த்திங்கன்னா மேசம் இந்த மீனம் வரைக்கும் அதிர்ஷ்ட நம்பர், அதாவது லாட்ரிக்கான அதிர்ஷ்ட நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம மேக் பண்ணி கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் வந்து உங்களுடைய திசை, உங்களுடைய நிறம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் போடும்போது உங்களுக்குடைய அந்த சூழல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதையும் சேர்த்து கொண்டு வரோம், புரியுதுங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு கலர் உங்களுக்கு சாய்ஸ், காலையில் கிளம்பும் போது ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கணும். அந்த சூஸ் பண்ணி போட்டால் அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நினைக்கிறோம். அது மாதிரி எந்த பக்கம் நமக்கு நல்லா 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 இது நடக்குமோ அந்த பக்கம் நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோம், சரிங்களா? அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் கொடுக்குறோம், சரிங்களா? இதே மாதிரி ஃபஸ்ட் ராசி வந்து நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி வந்து மேசத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நேரம் வந்து உங்களுக்கு மஞ்சள், ராசியான நம்பர் அப்படின்னா உங்களுக்கு 3 6, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு மேசத்துக்கு உண்டான செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிநாதன், சரிங்களா? அவருடைய திசை, அவருடைய ராசி, சரிங்களா? இதில் வந்து நமக்கு அந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் என்னெல்லாம் நடக்குமோ அதுக்கான ஒரு பலனை தான். ஏன்னா ஒவ்வொரு ராசிநாதனுக்கும் காரகத்துவம்னு ஒன்று இருக்குது. அந்த காரகத்துவம் தான் நமக்கு இங்கே நம்பராக மாறுது. அது போக ப்ளஸ் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சந்திரன் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் பயணிக்குது அப்படிங்கிறத பேஸாக வச்சு தான் இதை நாங்கள் கணிச்சு கொண்டு வரோம், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் சந்திரன் வந்து அவங்களுடைய சொந்த நட்சத்திரத்திலே பயணம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மேன்மையான பலன்களை கொடுக்கும், சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் சாம்பல், ராசியான கலர் சாம்பல், அதே மாதிரி ராசியான எண் வந்து 4ஆம் நம்பர் 4 9. எதுக்கு நீங்கள் 2 நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக இந்த 2 நம்பர் கொடுக்குறோன்னா, நீங்கள் ஒரு ஏபிபிசிஎஸ்சி அதை போடணுமா இல்லையா? ஒரே ஒரு நம்பரை மட்டும் வச்சு என்ன பண்ண போகிறோம்? பண்ண முடியாது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தேடி கண்டுபிடிச்சி தான் கொண்டு வரோம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ராசிக்குன்னு ஒரு நம்பர் தான் இருக்கும். நம்ம ரெண்டு நம்பர் எப்படி கொண்டு வரோம்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மத்தியானம் 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாலே அடுத்த நாளுடைய கொஞ்சம் கடன் வாங்கிக்கலாம், அதில் மாற்றம் இல்லை. அது எப்பயுமே ஜாதக பிரகாரம் அப்படி தான். சரிங்களா? 12 மணிக்கு முன்னாடி 12 மணிக்கு அப்புறம் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகும்போது நமக்கு வந்து அதுக்கு தகுந்த அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள், ராசியான நம்பர் வந்து 7 8. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிதுனத்துக்கும் அதே மாதிரி தான். சரிங்களா? 7 8ங்கிறது நமக்கு ஒரு ராசியான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடகம். கடகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய அதிபதி. சந்திரன் தான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் காரகத்துவமாக இருக்கிறது. அதாவது சந்திரனை பேஸாக வச்சு தான் எல்லா ராசிக்கும் என்ன மாதிரியான நம்பர்கள், என்ன மாதிரியான திசைகள் நடக்கும், என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குங்கிறத முடிவு பண்ணுறது உங்களுக்கு சந்திரனை பேஸாக வச்சு தான். சந்திரன் தான் இங்கே மெயில் மூலம். இவரை வச்சு தான் இவர் வந்து ஒரு 2.5 நாளைக்கு ஒருக்க மூவ் ஆகிட்டே இருப்பார். சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு சின்ன சின்ன பிளானட். அதாவது இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கடந்து வரும்போது இந்த சுக்கிரன்லாம் ஒரு 37 நாள் 36 நாள் கூட சுற்றி வந்துடும். இதில் அதிகமாக வந்து ராகு கேது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப அதிக நாள் எடுத்துக்கும். அதிக நாள் வந்து பயணம் மேற்கொண்டு சுற்றி வர எடுத்துக்கும். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இந்த சந்திரன் அப்படி கிடையாது. 2.5 நாளைக்கு ஒருக்க மாறிட்டே இருப்பார். டக்கு டக்கு டக்குன்னு மாறிட்டே இருப்பார். எந்த நட்சத்திரத்து மேலே பயணிக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு இங்கே மாறும். சரிங்களா? அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை தெற்கு, தென்மேற்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு, ராசியான நம்பர் வந்து 4 3. அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியான கலர் அடர் நீலம், ராசியான நம்பர் 9 8. ஓகேங்களா? 9 8. அதே மாதிரி அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ராசி. இது வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் வந்து புதன். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு வந்து அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் வெள்ளை, ராசியான நம்பர் வந்து 7 2. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து ஏன் இப்படிலாம் நீங்கள் பலன் சொல்லாமல் அப்படி அப்படியே கொடுக்குறீங்கன்னா இதுவே உங்களுக்கு போதுமான பலன் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்களுடைய ராசியும், அதாவது உங்களுடைய நம்பரும் உங்களுடைய நிறமும் உங்களுக்கு கையில் கிடச்சிருச்சு. உங்களுடைய ராசி உங்களுடைய நம்பர் கிடச்சிருச்சு. உங்களுக்கு ராசியான நம்பர் கிடச்சிருச்சு. உங்களுக்கு ராசியான கலர் கிடச்சிருச்சு, ராசியான திசை கிடச்சிருச்சு. அப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மேன்மையான நாள். இதை விட்டுட்டு நீங்கள் மாறி போனால் மட்டும்தான் உங்களுக்கு அதுலேருந்து மாற்றம் கிடைக்கும். அதனால தான் இந்த திசை ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு காரகத்துவமான ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதுக்கான திசைன்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து வான்வெளி மண்டலத்தில் 27 நட்சத்திர கூட்டங்களை தான் நம்ம இங்கே 27 ஸ்டாராக மாற்றிருக்கோம். அப்படி தான் உங்களுக்கு அதுதான் நமக்கு கணக்கு. அந்த ஒவ்வொரு நட்சத்திரமுடைய காரகத்துவம் என்ன இருக்கோ அந்த காரகத்துவம் தான் உங்களுக்கு பேசும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் திசையும் உங்களுடைய கலரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக உங்களுடைய ராசியான நம்பர் ரொம்ப முக்கியம். இது ஏன் இதை லாட்ரி கொடுக்குறோம்னா, லாட்ரிக்கு எதுக்காக கொடுக்குறோம்னா, இது வந்து முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை பேஸாக வச்சு தான் நம்ம இதை இங்கே மூவ் பண்ணுறோம். அதனால தான் நம்ம வந்து ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். ராசியையும் நம்ம பார்க்கணுங்கிறது நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம எப்படி வின்னிங் எடுக்கணும் அதுதான் நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான கலர் இளம் சிவப்பு, ராசியான நம்பர் வந்து 5 6. சரிங்களா? 6. இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தெரியுங்களா, அவருடைய ராசி துலாம். சரிங்களா? சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலத்தர காரகன்னு சொல்லுவாங்களே, கல்யாணம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா சுக்கிரனை பார்ப்பாங்க. அதுவும் 7ஆம் வீடு பார்ப்பாங்க. சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு 7ஆம் வீடு, 7ஆம் பாவம் வந்து கலத்திரஸ்தானம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து செவ்வாயினுடைய அதிபதி செவ்வாய். சரிங்களா? இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் பச்சை, ராசியான நம்பர் வந்து 3 6. சரிங்களா? அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. சரிங்களா? குரு பகவான் தான் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தை ஏற்படுத்தி, அவருடைய பார்வை உங்கள் மேலே பட்டுச்சு அப்படின்னாலே நீங்கள் கோடீஸ்வரன். சரிங்களா? குரு பார்க்க கோடி கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்துட்டாருன்னா உங்களுடைய லக்கணத்தை குரு பார்க்குறாரு அப்படின்னாலே அது கோடி நன்மை, நீங்கள் வந்து உச்சத்துக்கு போகலாம். அதே வந்து குரு, அதே மாதிரி குரு வந்து 9ஆம் இடம் போனாலும் சரி ரொம்ப உங்களுக்கு அருமையான ஒரு விஷயம். சரிங்களா? அதே மாதிரி குரு உச்சத்தில் இருந்தாலும், குரு உச்சத்தில் இருக்கணும், கடகத்தில் இருக்கணும், உங்கள் லக்கணத்துக்கு கடகத்தில் இருக்கணும். அப்போ இருந்துச்சுன்னா உங்களுக்கு குரு உச்சத்தில் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மேன்மையான பலன்களை தருவார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தனியாக இருக்கணும், வேறு எந்த கிரகம் கூட பாவ கிரகம் கூடயும் சேரக்கூடாது. சனி கூடி செவ்வாய் கூட எல்லாம் சேரக்கூடாது. தனியாக தனிச்சு இருந்தார் அப்படின்னா, அதுவும் உச்சத்தில் இருந்தார் அப்படின்னா உங்கள் கையிலேயே பிடிக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு வந்து நமக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா 8 7. அடுத்து மகரம். மகரம் வந்து நமக்கு சனி பகவானுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு கமிட்டி மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் ஒரு பக்கம், சுபத்துவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ரெண்டு விதமான கிரகங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பாவ கிரகத்துங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பார்வையும், அதே மாதிரி சுப கிரகங்களுக்கு 3 பார்வையும் தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க. அது ஏன் அப்படி பிரித்து வச்சுருக்காங்கன்னா அதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மகர ராசி. மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தினுடைய ஒரு 10வது ராசியாக வரக்கூடியது. இது வந்து சனி பகவானுடைய ராசி. சரிங்களா? சனி பகவானுக்குன்னு ரெண்டு வீடு இருக்குது. ஒன்று கும்பம், இன்னொன்று மகரம். ரெண்டுமே வந்து சனி பகவானுடைய வீடு தான். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள், இளம் மஞ்சள். அதே மாதிரி ராசியான நிறம்னு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 3 6. சரிங்களா? அடுத்தது கும்பம். கும்பமும் அதே தான். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு உங்களுடைய கும்பத்துடைய அதிபதி அதே சனி பகவான் தான். உங்களுக்கு ராசியான அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் நீலம், ராசியான நம்பர் வந்து 3 8. ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் வரும். ஏன்னா ரெண்டுக்கும் உங்களுக்கு ராசிநாதன் வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான். சரிங்களா? 8 3. அடுத்து வந்து அதே குரு பகவானுடைய ராசி தான் இது, மீனம். சரிங்களா? மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு, ராசியான நம்பர் 7 3. ஓகேங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கொடுக்குறேன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், அதுக்காக தான் அது கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோன்னா உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய தசாநாதன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பேஸாக வச்சு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறதை முடிவு பண்ணப்படும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க.